ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு மல்டி பர்பஸ் பாக்ஸ் செய்ய போகிறேன். இது என்னென்னா, நல்ல கெட்டியான ஒரு கேக் டப்பா இருந்தது. அதுக்கு நான் கொஞ்சம் மைதா மாவை பசை காய்ச்சி வச்சுருக்கிறேன். மைதா மாவு பசை காய்ச்சறதுன்னா நியூ ஜென்ரேஷனுக்கு ஒன்றுமே தெரியாது, அதை குறித்து தெரியாது. அது எப்படின்னா, ஒரு கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு கூட வேண்டாம், கா கிலோ கா கப்பு மைதா மாவை எடுத்து தண்ணியில் கலக்கி அடுப்பில் வச்சு சூடு பண்ணால் கொஞ்ச நேரத்தில் இப்படி கெட்டியாக வந்துடும். இதை என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த பாக்ஸ் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங் ஆகணும். அதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தா, இந்த பாக்ஸில் கொஞ்சம் பசையை தேய்ச்சிட்டு, பழைய பேப்பருக்கு போதும், நியூஸ் பேப்பருக்கு கிழிஞ்சு போனது, கசக்குனது என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து இப்படி அப்ளை பண்ணிவிட்டு இதை அங்கே இங்கேயும் ஒட்டி வச்சோம்னா நமக்கு நல்ல கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்கான ஒரு பாக்ஸ் கிடச்சிரும். அதுக்கப்புறமேல நல்ல ஒரு பேப்பர் வச்சு கூட ஒட்டுறதுன்னா ஒட்டலாம். அப்படி இல்லாட்டி பெயிண்ட் அடிக்கிறதுனா பெயிண்ட் அடிச்சிடலாம். பெயிண்ட் அடிச்சுட்டா ஒரு காலத்தும் போகாது. ம் அப்படி ஸ்ட்ராங்கான இது என்ன பெட்டிகளாக இல்லாமல் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இந்த பெட்டியும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், வேறு பெட்டி வே வீணாக ஒன்று வாங்க வேண்டாம். நிறைய இந்த மாதிரி நிறைய பெட்டிகள் இருக்குமா இருக்கும். நமக்கு டைமும் போகணும், ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு காரியமாக இருக்கும்ல. அப்புறம் இதில் வந்து என்ன போட்டு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நூல், அப்புறம் நிறைய காரியங்கள் போட்டு வைக்கலாம். நமக்கு தேவையானது எல்லாம் போட்டு வைக்கலாம். நான் இப்போ போட்டு வைக்கிறது என்னன்னா, கிறிஸ்மஸ் டெக்கரேஷனோட ஜாமான்கள். நான் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ இந்த பாட்டிலும் நிறைஞ்சிட்டு இன்னும் அங்கேயும் இங்கேயுமா நிறைய கிடக்குது. நம்ம யூஸ் பண்ணலைனாலும், இந்த வருஷம் யூஸ் பண்ணல அப்படின்னாலும் கூட, இப்போ ஒரு ரூம் க்ளீன் பண்ண போனப்போ அங்கேயும் இங்கேயும் நிறைய கிடந்தது. சரி, அது எல்லாத்தையும் கூட ஒரு இடத்துல ஆக்கி வச்சோம்னா இந்த மாதிரி பத்திரமா இருந்துக்கும். அது மட்டும் இதுக்கு மேலே பெயிண்ட் அடிச்சிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு கிஃப்ட் பேப்பர் போட்டு ஒட்டி வச்சிட்டாலும் நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லாட்டினாலும் நியூஸ் பேப்பர் வச்சு கவர் பண்ணால் கூட போதுமானதாக இருக்கும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் ஸ்டேப்லர்.
இப்போ ரெண்டு போர்ஷன்ஸும் நான் நல்லா ஃபினிஷ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இனி வெயிலில் காய வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணால் போதும். நன்றி, வணக்கம்.